الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரத்தில் ஜுமாவுடைய நாளின் சிறப்புகள், ஜுமாவுடைய நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்காக தேர்வு செய்திருக்கிறான். அதே போல அல்லாஹ் தஆலா அந்த தினத்தில் பல்வேறு நிகழ்வுகளை இந்த பூமியில் நிகழ்த்தி இருக்கிறான், இனிமேல் நிகழ்த்தவும் இருக்கிறான். ஜுமாவுடைய இந்த நாளுக்கு ஏன் இந்த பெயர் வைக்கப்பட்டது என்ற விஷயங்கள் கடந்த வாரத்தில் பார்த்தோம். அது சம்பந்தமாக இன்னும் சில விஷயங்களை இன்றைய ஜுமாவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இந்த ஜுமாவிற்காக அழைப்பு விடுக்கும் பொழுது இவ்வாறு சொல்கிறான்: இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய அழைப்பாளர் உங்களை ஜுமாவுடைய தினத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக உங்களை அழைத்து விட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த நினைவுக்காக ஜுமாவுடைய தொழுகைக்காக ஹுத்பாவையும் செவிதாழ்த்தி கேட்பதற்காக நீங்கள் வேகமாக விரைந்து செல்லுங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு ஆணித்தரமாகவும் இவ்வளவு அழுத்தமாகவும் உலகத்தினுடைய எல்லா செயல்களையும் நீங்கள் அந்த நேரத்தில் விட்டுவிட வேண்டும் என்று அல்லாஹு தாலா நம்மை அழைக்கும் பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய முன்னோர்களுடைய பழக்கம் எப்படி இருந்துச்சு? இஸ்லாத்தினுடைய வரலாறுகளில் இதை நாம் காண்கிறோம். நம்முடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்தில் சொன்னதை போல ஜுமாவுடைய நாள் என்று என்று வந்துவிட்டால் ஜுமாவுடைய ஃபஜ்ரிலிருந்தே அந்த சிந்தனைக்குள் நுழைந்து விடுவார்கள். இன்றைய ஜுமாவுடைய நாளை நன்மையாக மாற்றுவது எப்படி, பலனுள்ளதாக மாற்றுவது எப்படி? முதல்ல நாம இந்த ஜுமாவுடைய நாளின் வரலாற்றை நாம பார்க்கணும். இஸ்லாத்திற்கு முன்பாக இருந்தே இந்த ஜுமாவுடைய நாள் அப்படிங்கிறது எல்லா மக்களிடத்து, குறிப்பாக அந்த அரபு மக்களிடத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற நாளாக இருந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நபியினுடைய வம்சத்துல கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவர் கஅப் இப்னு லுஐ, நபி அவர்களுடைய முன்னோர்களில் கட்டுப்பட்டவர். கிட்டத்தட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திற்கு நெருக்கத்தில் வாழ்ந்தவர் கஅப் இப்னு லுஐ. குறைஷிகள் எல்லாத்தையும் என்ன செய்வாருன்னு சொன்னா, வாரத்தில் ஒரு நாள் இந்த ஜுமாவுடைய நாள், இந்த வெள்ளிக்கிழமை நாள் மக்களை ஒன்று சேர்ப்பாராம்.
அவருடைய வார்த்தைக்கு குறைஷிகளிடத்தில் மிகப்பெரிய மதிப்பு இருந்து வந்தது, மிகப்பெரிய மதிப்பு இருந்து வந்தது. காரணம் என்ன என்று கேட்டால், ரொம்ப கண்ணியமான மனிதர். அவருடைய கண்ணியத்தினுடைய அளவை பற்றி இப்படி சொல்லலாம். பொதுவாக வரலாற்று நிகழ்வுகள் ஒன்றை வைத்து என்ன செய்வாங்க சொன்னா, அதற்கு பிறகு நடக்கக்கூடிய தேதிகளை கணக்கு போடுவோம். இன்னைக்கு வந்து கிபி கிமு அப்படிங்கிறது எதை வச்சிருக்கிறாங்க? கிறிஸ்து பிறந்த பிறகு அல்லது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அல்லது கிறிஸ்து இறந்த பிறகு அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம சொல்றதா இருந்தா, ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுறதா இருந்தா, இந்த கொரோனாவுக்கு முன்னாடி நடந்ததா கொரோனாவுக்கு பின்னாடி நடந்ததா அப்படின்னு பேசிக்கிறோம்ல. இது மாதிரி இவருடைய இறப்பை இப்படி அரபுகள் வைத்திருந்தார்களாம். கஅப் இப்னு லுவையுடைய இறப்பிற்கு முன்பாக நிகழ்ந்ததா அவருடைய இறப்பிற்கு பின்பாக நிகழ்ந்ததா அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு சமூகத்தில் ஆக முக்கியமான ஒரு மனிதராக கருதப்பட்டார். இவர் தான் என்ன செய்யறாருன்னா, அரபு மக்களுக்கு வெள்ளிக்கிழமை நாள் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த பழக்கத்தை ஏற்படுத்துறார். இதற்கடுத்து இஸ்லாம் தோன்றிய பிறகு ஜும்ஆ கடமையாவதற்கு முன்பாக மதினாவுடைய தலைவர்களில் ஒருவரான அஸ்ஆத் இப்னு ஸுராரா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சஹாபி என்ன செய்யறாங்க, வாரத்தினுடைய ஏதாவது ஒரு நாள் எல்லா முஸ்லீம்களும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க அவர்கள் முடிவு செய்து இந்த வெள்ளிக்கிழமை நாளை வாரத்தினுடைய இந்த ஆறாவது நாளை என்ன செய்யறாங்கன்னா தேர்வு செய்து அந்த நேரத்தில் மக்களை ஒன்று சேர்த்தி தொழுகை நிகழ்த்தி சில உபதேசங்களை செய்தார்கள். சில வரலாறுகள் இந்த அளவுக்கு சொல்லப்படுது. அன்றைய நேரத்துல எந்த முஸ்லீம்கள் ஒன்று சேர்ந்தார்களோ அவர்களுக்காக ஆடுகள் அறுக்கப்பட்டு விருந்தும் கொடுக்கப்பட்டதாக நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். அதற்கடுத்து நபி அவர்களுடைய மக்காவினுடைய கடைசி காலத்தில் தான் இந்த ஜும்ஆ இந்த உம்மத்தின் மீது கடமை என்பதாக சொல்லப்படுது. இது அபிஷியலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதத்தின் மூலமாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் மதீனாவில் இருக்கிறாங்க. நபி அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்பாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவினுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக தாவத்திற்காக அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்பது ரொம்ப பிரபலமான வரலாறு. இப்போ இவர்களுக்கு அபிஷியலாக கடிதம் மூலமாக தெரிவிக்கப்படுது. இதற்கடுத்து நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வர்றாங்க. ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது நபி அவர்கள் டைரக்டா மதீனாவுக்கு போகல, முதல்ல குபாவுக்கு வர்றாங்க. திங்கட்கிழமை குபாவுக்கு வர்றாங்க. நாலு நாட்கள் அங்கு தங்கி இருந்து அடுத்து ஐந்தாவது நாள் அங்கிருந்து கிளம்புறாங்க வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நபி அவர்கள் கிளம்பி மதீனாவுக்கும் குபாவுக்கும் ரொம்ப நெருக்கம்தான், ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. ஆனாலும் கூட நபி அவர்கள் கிளம்பி மதீனாவுக்கு செல்லும் வழியில பனு சாலிம் அப்படிங்கிற கோத்திரத்தார்கள், அந்த குடும்பத்தார்கள் எங்க வசிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வரும் பொழுது ஜுமாவுடைய நேரம் வந்துருச்சு. நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, அதே இடத்துல ஜுமாவுடைய தொழுகை நிகழ்த்தி விடுகிறார்கள். இதுதான் நபி அவர்கள் நிகழ்த்திய முதல் ஜுமா.
மக்காவுல கடமையாயிருச்சு. ஆனால் நபி அவர்கள் மக்காவில் எங்கும் ஜுமாவுடைய தொழுகை நடத்தவில்லை. அதற்கு காரணம் வேற. இப்ப மதீனாவிற்கு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இங்க பனு சாலிம் அப்படிங்கிற அந்த கோத்திரத்தார்கள் வாழக்கூடிய இடத்தை கடக்கும் பொழுது ஜுமாவுடைய நேரம் வருது. அதாவது சூரியன் உச்சி சாய்ந்திருச்சு, ஜுமாவுடைய நேரம் வந்துருச்சு. உடனடியாக நபி அவர்கள் அதே இடத்தில் ஜுமாவை நிகழ்த்துகிறார்கள். நபி அவர்கள் இந்த நிகழ்த்திட்டு போன பிறகு பின்னால என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, மஸ்ஜிதுல் ஜும்ஆ என்பதாக ஒரு ஜும்மாவுடைய பள்ளிவாசல் அங்கு நிறுவப்படுது. இது அதற்கடுத்து நபி மதீனாவுக்கு வர்றாங்க, மஸ்ஜிது நபவி கட்டப்படுது. அதற்கடுத்து தொடர்ந்து ஜும்ஆவை நபி அவர்கள் மதீனாவில மஸ்ஜிது நபவியில நிகழ்த்தினார்கள். இதுதான் ஜும்ஆவுடைய வரலாறு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப இந்த ஜும்ஆவிற்காக மக்களை அல்லாஹு தாலா அலை அழைக்கிறான், நீங்க எல்லாம் தயாராயிருங்க அப்படின்னு சொன்ன பிறகு இன்றைக்கு என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, ஷைத்தான் மனிதர்களுக்குள்ள ஒரு விதமான ஒரு சந்தேகத்தையும் அல்லது ஒரு குறுக்கு புத்தியோ ஏற்படுத்துறான். ஒரு குறுக்கு புத்தி ஏற்படுத்துறான். என்ன அப்படின்னா, நபி அவர்களுடைய காலத்துல ஜும்மாவுடைய பாங்கு ஒண்ணுதான் இருந்துச்சு, அந்த ஒரே ஒரு பாங்கு தான் இருந்துச்சு. அதற்கடுத்து பின்னால வந்த காலத்தில் தான் ரெண்டு பாங்காக மாற்றப்பட்டுச்சு. இப்போ வியாபாரத்தை விடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, ஜும்மாவுக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் வியாபாரத்தை விடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, இது முதல் பாங்குல கணக்கு வருமா ரெண்டாவது பாங்கு கணக்கு வருமா அப்படின்னு பல நபர்கள் நம்மிடத்தில் சந்தேகமாக கேட்டதும் உண்டு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்றாக நம்ம நினைவில் வச்சுக்கொள்ளணும். சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூன்று காலத்திலும் ஜும்ஆவிற்காக ஒரே பாங்கு தான் சொல்லப்படுது. அது பொதுவா நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா இமாமுக்கு முன்பாக சொல்லப்படுது. அந்த ஒரு பாங்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. மதீனாவினுடைய அந்த என்ன பகுதிகள் எல்லாம் பெருசாயிருச்சு, முஸ்லீம்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜௌரா அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு பாங்கு கொடுக்க வைக்கிறாங்க. ஒரு உயர்ந்த இடம், அந்த இடத்துல பாங்கு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா முழு மதீனாவிற்கும் கேட்கும். இது முதல் பாங்காக பாங்காக அங்கு நடைமுறைப்படுத்தப்படுது. அந்த பாங்கை கேட்ட உடனே என்ன செய்வானா, முஸ்லீம்கள் தொழுகைக்காக மஸ்ஜிதுக்காக வர ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு பிறகு மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த ஜும்மாவுடைய குத்துபாவுக்கு முன்பாக இரண்டாவது பாங்கு சொல்லப்படும். பாருங்க, இந்த நடைமுறையை ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த சஹாபாக்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
ஒரு கால் இது மார்க்கத்தில் புதிதாக வந்ததாக இருந்தாலோ அல்லது இது சஹாபாக்களுக்கு இடையில இது தேவையில்லாத ஒன்றாக இருந்தால் கருத்து வேறுபாடாகவாவது பேசப்பட்டிருக்கும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த நடைமுறை எல்லா சஹாபாக்களாலும் அங்கீகரிக்கப்பட்டது. எனவே சொன்னாங்க, இந்த சஹாபாக்கள் அனைவரும் அங்கீகரித்ததின் காரணமாக, சஹாபாக்கள் அனைவருமே இந்த முதல் பாங்கை அங்கீகரித்ததின் காரணமாக இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லப்படுது? எல்லா உலமாக்களும் எல்லா இமாம்களும் எல்லாத்தினுடைய ஏகோபித்த முடிவு என்ன அப்படின்னு சொன்னா, ஜுமாவிற்காக சொல்லப்படக்கூடிய முதல் பாங்கிலேயே வியாபாரம் ஹராமாக்கப்பட்டு விடும். ஜுமாவிற்காக சொல்லப்படக்கூடிய முதல் பாங்குல வியாபாரம் ஹராமாக்கப்பட்டுவிடும். வியாபாரம் அப்படின்னு சொன்னா வெறும் வியாபாரம் மட்டும் இல்லைங்க, மக்கள் அதாவது பணம் சம்பாதிப்பதற்காக எந்தெந்த வழிகளில் எந்தெந்த துறைகளில் இருக்கிறார்களோ எல்லாமே ஹராமாயிடும். சில அபிஷியல் ஒர்க் செய்யக்கூடியவங்க ஜுமாவுடைய நாளுக்காக ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிக்கணும். சிறப்பான சில சலுகைகளை அனுமதிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன என்று சொன்னால், ஜுமாவினுடைய முதல் பாங்கு தான் உலகத்தினுடைய அலுவலர்கள் தடை செய்யப்படுவதற்காக இந்த உம்மத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. நினைவுக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே என்ன செய்யணும்னு சொன்னா, நாம முழு மூச்சாக நாம தயாராயிடணும். சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, பாங்கு சொல்ற வரைக்கும் கடையில் இருப்பாங்க, அதற்கடுத்து என்ன செய்யறது, போய் குளிக்க போறது அப்படிங்கிற அந்த செயல்களை செய்வாங்க. இதனால ஒரு தவறு இல்லை. ஆனாலும் கூட ஜுமாவிற்காக நாம தரக்கூடிய முக்கியத்துவம் அது குறைந்து போது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் கிடையாது. அதனால முடிந்த அளவு என்ன செய்யணும்னு சொன்னா, ஜுமாவிற்காக முதல் பாங்கிற்கு முன்பாகவே நாம முழுமையாக தயாராகி கொள்ள வேண்டும். ஜுமாவிற்காக நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு நாம மஸ்ஜிதுக்காக வந்துடணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவுடைய நாள் அப்படிங்கிறது அந்த நாளும் சிறப்பு வாய்ந்தது, அந்த நாளினுடைய அமல்களும் சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளை பற்றி நபி அவங்க சொல்லுவாங்க, ஹைரு யௌமி ஹைரு ஐயாமின், நாட்களிலேயே ஆக சிறந்த நாள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் ஆக சிறந்த நாள் ஜுமாவுடைய நாள். ஜுமாவுடைய தொழுகைக்காக ஒரு மனிதன் கிளம்பி வர்றான் அப்படின்னு சொன்னா அவனுடைய ஒவ்வொரு எட்டிற்கு அல்லாஹு தஆலா ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், ஒரு நன்மையை எழுதுகிறான். அவருடைய ஒவ்வொரு எட்டிற்கும் பதவி உயர்வு வழங்கப்படுது, ப்ரமோஷன். இன்னைக்கு நமக்கு சொல்றது அதான், அது ரொம்ப நல்ல வார்த்தை, பொருத்தமான வார்த்தை தான். ப்ரமோஷன் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ப்ரமோஷன் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஒரு பணியில் இருக்கிறாரு, ரெண்டு வருஷத்துலயே ஒருத்தர் ப்ரமோஷன் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா எல்லாமே ஒரு மாதிரி பாக்குறாங்க. அஞ்சு வருஷத்துல ஆக வேண்டிய ப்ரமோஷன் ரெண்டு வருஷத்துல கிடைச்சிருச்சு, பதவி உயர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜும்ஆவுடைய தொழுகைக்காக நீங்க வரும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு எட்டிற்கும் சொர்க்கத்துல உங்களுடைய ப்ரமோஷன் அதிகமாயிட்டே இருக்கு, உங்களுடைய படித்தரம் உயர்ந்துகிட்டே இருக்கு, பதவி உயர்வு கிடைத்துக் கொண்டே இருக்கு என்று சொன்னால் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சற்று யோசிச்சு பார்க்கணும், நாம் இதற்காக எந்த அளவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதனால தான் உலமாக்கள் சொல்லுவாங்க, ஜும்ஆவுடைய நாள் நீங்க முடிந்த அளவு பக்கத்தில் இருக்கிறீங்களா, பக்கத்தில் இருந்தா வாகனத்தில் வருவதை தவிர்த்து விட்டு நடந்து வாருங்கள். ரொம்ப தூரமா இருக்கிறார், அவரு நடந்து வர்றாரு, நடந்து வந்தா என்னன்னா ஜும்ஆவுடைய தொழுகை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு அவருக்காக சொல்லப்பட்டதல்ல. அவர் என்ன செய்யலாம், தாராளமாக வாகனத்துல வரலாம். ரொம்ப பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் முடிந்த அளவு என்ன செய்யணும், அவர்கள் வாகனத்தில் வருவதை தவிர்த்து விட்டு நடந்து வருவதற்காக முயற்சிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நடந்து வரக்கூடிய எட்டிற்கு டைரக்டா என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா ஹதீஸில் சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு, நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வாகனத்துல வர்றதுனால நன்மை இல்லையா அப்படின்னு கேட்டா அதற்கு என்ன அப்படின்னா இன்டைரக்டான நன்மை இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் கூட ஹதீஸில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையை கவனித்து பார்க்கும் பொழுது இதை நாம் எந்த அளவுக்கு அமல் செய்கிறோம் அப்படிங்கிறத கவனத்துல வைக்கணும். அதே போல ஜுமாவுடைய நாள், இந்த நாளினுடைய ஃபஜ்ர் தொழுகைக்கும் தனி சிறப்பு. ஹதீஸ்ல வருது, அல்லாஹு தாலாவிடத்துல அஃலலு ஸலாத்தின் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல ஆக சிறப்பான தொழுகை மற்ற ஜுமாவுடைய தொழுகை இல்லாமல் ஐந்து நேர தொழுகைகளில் ரொம்ப சிறந்த தொழுகை எது அப்படின்னா சொன்னாங்க, ஜுமாவுடைய நாளில் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றுதல். ஜுமாவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு மஸ்ஜிதில் நிறைவேற்றுவதை அல்லாஹு தாலாவிடத்தில் ஆக சிறந்த தொழுகை என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய ஃபஜ்ர் தொழுகையில என்ன ஓதணும் அப்படிங்கிறது முழுக்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஜும்மாவுடைய ஃபஜ்ர்ல முதல் ரக்காத்தில் அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாபி லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன் என்று சொல்லப்படக்கூடிய சூரா சஜ்தாவை முழுக்கவும், இரண்டாவது ரக்காத்தில் சூரத்து தஹர் அல்லது சூரத்துல் இன்சான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூரா, இதையும் முழுக்க நபி அவர்கள் ஓதுவார்கள். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு சூறாவை சேர்த்திட்டா அஞ்சு பக்கங்கள் ஆயிடுச்சு, அஞ்சு பக்கங்கள் ஆயிடுச்சு. நபி அவர்கள் என்ன செய்றாங்க, இதை வளமையாக ஓதி வந்ததாக சொல்லப்படுது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை எப்படி ஜும்மாவுடைய தொழுகை, இதற்கு நபி அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம், இதற்காக சொல்லப்பட்ட நன்மை, ஒவ்வொரு எட்டிற்கும் நன்மை என்பதாக எல்லாம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்கு ஷரியத் சில விதிவிலக்கும் செஞ்சிருக்கு.
ரொம்ப நோயாளியாக இருக்கிறாங்க, கைதிகளாக இருக்கிறாங்க, அதே போல என்ன அப்படின்னு சொன்னா வர முடியாத அளவுக்கு ரொம்ப தூரமா இருக்கிறாங்க, பயணத்தில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஜும்ஆ கடமை இல்லை. இவர்கள் மீது ஜும்ஆ கடமை இல்லை. பயணத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கருத்து நல்லா விளங்கிக்கணும். வெளியூர் போயிட்டாருங்க அன்னைக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் ஜும்ஆவுடைய நாளில், பொதுவா ஜும்மாவுடைய நாளில் பயணம் செய்யலாமா அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே உலமாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. ஜும்மாவுடைய நாளின் பயணத்தை பற்றி என்ன சொல்றாங்க? ஜும்மாவுடைய நாள் ஒருத்தர் பயணம் செய்வதாக இருந்தால் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்பாக பயணம் செஞ்சு அவருக்கு ஜும்மா மிஸ் ஆயிருச்சு, அவர் ஜும்மா விட்டுட்டாருன்னா குற்றவாளியாக ஆக மாட்டார். ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு அவர் பயணத்தை ஆரம்பித்து ஜும்மா விட்டார் என்று சொன்னால் ஜும்மாவை விற்ற குற்றம் அவர் மீது இருக்கும். நமக்கு நல்லா தெரியும், நம்முடைய பயணம் ஆரம்பிக்கும் போதே தெரியும், இங்கிருந்து கிளம்புற வெளியூருக்கு இப்ப நான் ஜும்மாவை பிடிக்க முடியுமா முடியாதா எல்லாமே நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்ச பிறகுதான் அவர் என்ன செய்யறாரு, கிளம்புறாரு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால ஜும்மாவுடைய நாளின் பயணத்தை கூட நம்ம தவிர்க்கணும் என்பதாக சொல்லப்படும். தவிர்க்க முடியாத சில காரணம், ஒன்றும் முன்னாடி நாளே போயிட்டோம் அல்லது ஃபஜ்ருக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம். அவரை பொறுத்த வரைக்கும் ஷரியத்தில் அவர் ஜும்மா தொழுகை விட்டால் அவர் என்ன செய்ய மாட்டார், ஒரு பாவியாகவோ ஒரு குற்றவாளியாகவோ பார்க்கப்பட மாட்டார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் பொடுபோக்காக என்ன செய்கிறார், மூன்று ஜும்மாவை விடுகிறார். மூன்று ஜும்மாவை விட்டார். பொதுவா நாம் என்ன சொல்றாங்க, அவர் காஃபிர் ஆயிட்டார். அப்படி கிடையாது, அவர் காஃபிர் ஆயிட்டாருங்கிற வார்த்தை இல்ல. வர ஹதீஸுடைய வார்த்தை என்ன, மன் தரக்கல் ஜும்அத ஸலாத மர்ராத்தின் தஹாவுனன், பொடுவோக்காக அசால்ட்டாக மூன்று ஜும்ஆவை விட்டவர் தப அல்லாஹு அலா கல்பிஹி, அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் முத்திரை வைத்து விடுகிறார். இந்த முத்திரையை கொண்டு அவர் காஃபிர் ஆயிட்டாருங்கிற கருத்து இல்ல, அவர் முனாஃபிக் ஆயிட்டாருங்கிற கருத்தை சொல்றாங்க. அவர் நயவஞ்சகராக மாறி உள்ளத்துக்குள்ள என்னன்னா நல்ல விஷயங்கள் இறங்குது. அதாவது ஒண்ணு இருக்குங்க, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அல்லது வெளியூர் போயிட்ட ஒரு ஷரியத்தினுடைய ஏதாவது ஆகுமாக்கப்பட்ட காரியத்தினால ஜும்மா தொழுக விடுறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா பக்கத்திலேயே இருக்காரு, பார்த்துக்கலாமே இந்த ஒரு ஜும்மா விட்டனால என்ன ஆயிரப்போகுது என்பதாக சொல்லி அசால்ட்ட ஜும்மாவுடைய தொழுகை என்ன செய்யறாருன்னா தொழுவதற்குண்டான சந்தர்ப்பம் கிடைத்தும் விடுறார் என்று சொன்னார். இவர் என்ன ஆயிடுவார், இவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் முத்திரையிட்டு விடுவார். இவருடைய உள்ளத்திற்குள் நல்ல விஷயங்கள் இறங்காது, நன்மைகளின் பக்கம் இவருடைய உள்ளம் மீளாது, பாவமான காரியத்தை தான் இவருடைய உள்ளம் மீளும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்துல நம்ம எல்லாரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எல்லாருமே ஜும்மா தொழுகிறோம், நம்ம எல்லாருமே ஜும்மா தொழுகிறோம். ஆனால் நம்முடைய வளரும் சந்ததியினர், அடுத்த தலைமுறை ஜும்மாவிற்காக இன்னைக்கு எப்படி தயாராகி கொண்டிருக்கும்?
செவன்த்து எயித்து இந்த பசங்களை எல்லாம் சொல்ல வரல, நைன்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நைன்த்து நைன்த்துக்கு மேல இருக்கக்கூடிய இந்த பசங்களுடைய நிலையை எடுத்து பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ந்து அவர்களுக்கு சில ஸ்கூல்கள்ல அனுமதி கிடைச்சிருது, சில காலேஜஸ்ல அனுமதி கிடைச்சிருது, அதனால அவங்க தொழுகைக்கு ஜும்மாவுக்கு வந்துடுறாங்க. ஆனால் பல இடங்களில் அவர்களுக்கு அனுமதி கிடைப்பதில்லை, ரொம்ப தூரமா இருக்கிறாங்க, அவங்க ஜும்மாவுக்கு வந்துட்டு போறதே சிரமம் அப்படின்னு சொன்னா, இப்படியே கிட்டத்தட்ட அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில படிப்பு காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னு சொன்னா வருஷத்துல என்ன செய்யறாங்கன்னா இந்த ஆனுவல் டே ஆனுவல் அந்த லீவை கழிச்சிட்டு கிட்டத்தட்ட பத்து மாத காலங்கள் பத்து மாத காலங்கள் மாசத்துக்கு நாலு ஜுமான்னு கணக்கு போட்டோம்னா நாற்பது ஜுமாக்கள் அவர்கள் விட்டுறாங்க. இடையில ஒன்று ரெண்டு ஹாஃப் லீவு, அந்த லீவு இந்த லீவுன்னு எடுத்துட்டா கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு முப்பது ஜுமாவாது இல்லாமல் போகுது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த வளரும் தலைமுறையினருக்கு, நம்முடைய சந்ததியினருக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜுமாவை விடக்கூடிய பழக்கத்தை ரொம்ப சர்வ சாதாரணமாக நாம் இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி ஏற்படுத்தி விட்டால் இவர்களுடைய எதிர்காலம் உண்மையில் இஸ்லாத்திற்கு சாதகமானதாக ஆகுமா அல்லது இஸ்லாத்திற்கு பாதகமாக ஆகுமா அப்படிங்கிறத நாம் சற்று யோசிச்சு பார்க்கணும். இதற்காக என்ன செய்யணும்? நாம எல்லாரும் சேர்ந்து முடிவு செய்யணும். எந்தெந்த ஸ்கூல்கள்ல எந்தெந்த காலேஜஸ்ல ஜும்மாவுடைய தொழுகைக்காக அனுமதி இல்லையோ அந்த இடத்துல அனுமதி எப்படி வாங்குறது அப்படிங்கிறத முடிவு செய்யணும். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா வெறும் நான் ஜும்மா பையன்ல இப்ப பேசுற நாள் இது நடைமுறைக்கு வந்துடாது. பேசின பிறகு ஆ சரியான விஷயத்தை ஹதரத் சொல்லிட்டாங்கன்னு எல்லாம் கேட்டுட்டு எந்திரிச்சு போயிடும். ஆனால் இதற்கு அடுத்த முயற்சி என்ன? மஸ்ஜிதினுடைய நிர்வாகங்கள், சமூகத்தினுடைய பொறுப்பாளர்கள், இமாம்கள் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இப்ப எந்தெந்த ஸ்கூல்கள்ல அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த ஸ்கூல்கள்ல அனுமதி இல்லை, இந்த இடத்துல ஆல்டர்னேட்டா என்ன செய்யறது, இந்த குழந்தைகளை வர வைப்பதற்காக, நம்முடைய அடுத்த தலைமுறையினரை வர வைப்பதற்காக நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை சிந்தனை நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். அப்படி செய்ய தவறி விட்டோம் என்று சொன்னால் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம எந்த வீழ்ச்சியை இஸ்லாத்துல பார்த்து கொண்டிருக்கோமோ இதை விட கடுமையான வீழ்ச்சியை நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானார். சரி, அடுத்து ஜுமாவுடைய தொழுகை நிறைவேற்றியாச்சு, ஜுமாவுடைய தொழுகை நிறைவேற்றிட்டோம். இப்ப அல்லாஹ் நம்ம இடத்துல என்ன சொல்றான்? ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த். ஜும்மா தொழுதுட்டீங்களா? எல்லாம் கிளம்பி வெளியே போங்க. வெளியே போய் என்ன செய்யணும்னு சொன்னா நீங்கள் உங்களுடைய ரிசுக்கை தேடுங்கள். ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். பூமியில் பறந்து விரிந்து என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுடைய ரிசுக்கை, அல்லாஹ்வுடைய அருளை நீங்க தேட போங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சம்பாதிப்பை பற்றி, இந்த பணங்காசுகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தையை பயன்படுத்துறா. அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நீங்க சம்பாதிக்க போறீங்க, அல்லாஹ்வுடைய அருளை தான் நீங்க தேட போறீங்க. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணங்காசுகள் என்னது? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்தது. இந்த உலகத்தினுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது அல்லாஹ் கொடுத்தது. உங்களுடைய சிறு முயற்சி மட்டும்தான் அதுல இருக்கு. அதை வழங்கக்கூடியவன் உங்களுடைய ரப்பு.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இராக் பின் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சொல்லப்படுது, ஜும்மாவுடைய தொழுகை முடிஞ்சு அப்படின்னு சொன்னா வாசல்ல வந்து நின்னுட்டு அவங்க சொல்லுவாங்களா, அல்லாஹும்ம இன்னி அஜப்து தஅவதக், யா அல்லாஹ் ஜும்மா தொழுகைக்கு வான்னு கூப்பிட்ட, உன்னுடைய அழைப்புக்கு பதில் சொல்லி வந்துட்டேன். வ ஸல்லைத்து ஃபரீததக், என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றி விட்டேன். வன்தஷர்து கமா அமர்தனி, நீ ஏவியதை போல நீ சொன்னதை போல நான் சம்பாதிப்பதற்காக கிளம்பி விட்டேன். ஃபர்சுக்னி மின் ஃபضலி, உன்னுடைய கிருபையால நீ எனக்கு உணவளி. வ அன்த கைருர் ராசிகீன், உணவளிப்பவர்களில் ஆக சிறந்தவன் நீதான் அப்படிங்கிற இந்த துவாவை ஓதிட்டு, அப்ப ஆட்டா இதே வார்த்தைகளை நாம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. வெளியே போறோம், யா அல்லாஹ் என்ன செஞ்ச, என்னுடைய கடமை நிறைவேற்றிட்டேன், அடுத்து நீ சொன்னபடி என்ன செய்யற, நான் உலகை சம்பாதிப்பதற்காக என்னுடைய நியமத்துகளை தேடுவதற்காக என்ன செய்யற, வெளியே போறேன், எனக்கு நீ உணவை வழங்கு, எனக்கு ரிசுக்கை கொடு அப்படின்னு துவா செஞ்சுட்டு வெளியே கிளம்பணும். நம்முடைய அஸ்லாஃப்கள் அல்லாம இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவங்க சொல்லுவாங்க, நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்களா, ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு சம்பாதிக்கப்படக்கூடிய அந்த பொருளில் அல்லாஹ் எழுபது முறை பரக்கத்துகளை இறக்குகிறார். பரக்கத்தான உணவை, பரக்கத்தான ரிசுக்கை தேடக்கூடிய மிக முக்கியமான நேரம் ஜும்மாவுடைய நேரம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள்ட்ட இந்த பழக்கமும் இருந்துதான். புது வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன செய்வாங்க, ஒண்ணு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு அல்லது ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு அந்த விஷயத்தை செய்வார்களாம். பயணங்கள் செய்வதாக இருந்தால் ஒண்ணு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு அல்லது ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு என்பதாக அவர்களிடத்தில் சில பழக்கங்கள் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா நம்முடைய முன்னோர் இந்த அளவுக்கு சொல்லுவாங்க, ஜும்மாவுடைய தொழுகை முடிஞ்சு போன உடனே என்ன செய்யணும், ஒரே ஒரு ரூபாயாவது லாபத்தை சம்பாதிச்சுட்டு போவாங்களா? காரணம் கேட்டா சொல்லுவார்களா, இந்த இந்த சம்பாத்தியம்ங்கிறது அல்லாஹ் கட்டளையா சொல்றது, சம்பாதி அப்படின்னு அல்லாஹ் கட்டளையா சொல்றானே, எனவே இதை சம்பாதிப்பதற்காக வந்திருக்கிறேன், இதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாயும் பரக்கத்தானது என்பதாக சொல்வார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால என்ன செய்யணும்னு சொன்னா முடிந்த அளவு இந்த சுன்னத்துகளை நிறைவேற்ற போகணும். இந்த சுன்னத்தை நிறைவேற்றுறது அப்படின்னா என்னங்க அர்த்தம்? சம்பாதிக்க செல்லும் பொழுது நமக்குள் இருக்க வேண்டிய சிந்தனை இதுதான், அல்லாஹுடைய ரிசுக்க, அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ரிசுக்கை நான் சம்பாதிக்க போறேனே தவிர இதுல எந்த விதமான என்னுடைய சாமர்த்தியம் கிடையாது. அல்லாஹுடைய அல்லாஹ் எனக்கு எதை கொடுக்க போறானோ அதை நான் சம்பாதிக்கிறேன். அதனால தான் என்ன செய்யப்படுதுன்னா அந்த ஆயத்துல தொடர்ந்து சொல்லப்படுது, ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ் வஸ்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்க அல்லாஹ்வுடைய நிஅமத்தை சம்பாதிப்பதற்காக, அருளை சம்பாதிப்பதற்காக கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு வஸ்குருல்லாஹ கஸீரா, அல்லாஹ்வை மிக அதிகமாக நினைவு கூறுங்கள், அதுதான் உங்களுக்கு வெற்றி.
சம்பாதிக்க போங்க, போயிட்டு அடுத்த ஜும்மாவுக்கு வரலாம் அப்படின்னு நினைச்சு வெளியே போகாதீங்க. அடுத்த நேரம் தொழுகைக்கு வரணும்னு நினைச்சு போங்க. சம்பாதிப்பதற்காக கிளம்பிட்டோம், உள்ள இருக்கிற வரைக்கும் நான் ஒரு முஸ்லீம், வெளியே போன பிறகு இப்ப நான் அதெல்லாம் கிடையாது, நான் ஒரு வியாபாரி, நான் ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமைங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வெளியே போறீர்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளராக ஆவீங்க. உங்களுடைய வியாபாரம் வெற்றி நிறைந்ததாக ஆகும். உங்களுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாய்ப்பை நமக்கு தருவானா. அதற்கடுத்து நாம பார்க்கிறோம் இந்த ஜும்ஆவுடைய நாள்ல மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன? துஆ ஒப்பு ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ஜும்ஆவுடைய நாள் ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்தில் அந்த அடியான் என்ன கேட்கிறானோ அதை அல்லாஹ் கொடுப்பான். ஷரஹ் ஒரு கிதாபுடைய பேர் இருக்கு, அந்த கிதாபுடைய பேர் நினைவில் இல்லை. அந்த கிதாபுல சொல்லப்படுது கிட்டத்தட்ட நாற்பது நேரங்கள் நம்முடைய உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அதுல இருந்து ரெண்டு நேரம் இருக்கே ரொம்ப பெருமதியான நேரம். ஒன்னு என்ன, ரெண்டு ஹுத்துபாவுக்கு இடைப்பட்ட நேரம். இன்னொன்னு என்ன, அசருடைய தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய மக்ரிபுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம். இந்த ரெண்டு நேரத்திலும் குறிப்பாக நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே அசருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜுமாவுடைய அசருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்ரிபின் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்தை ரொம்ப பேணுதலாக கடைபிடித்து வந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய அடிமையிட்ட சொல்லி வைப்பாளா, ஜும்மாவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் மறைவதற்கு நெருங்கிருச்சுன்னு சொன்னா எனக்கு நீ என்ன செய்யணும்னு சொன்னா வந்து மெசேஜ் கொடுக்கணும். நான் என்ன செய்ய அந்த நேரத்தில் துஆவிற்காக அமரணும், அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் துஆவை ஒப்புக்கொள்வான் என்பதாக சொல்லி அதற்கும் தன்னுடைய அடிமையை என்ன செஞ்சாங்க, பணியமர்த்தி வைத்தார்களா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய எத்தனையோ தேவைகள் நம்முடைய எத்தனையோ தேவைகள் இருக்கு. அந்த தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மாவுடைய அந்த மக்ரிபுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அசருக்கு பின்னால மக்ரிபுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒப்புக்கொள்வதாக சொல்றா. நம்மிடத்தை அல்லாஹ்விடத்தை துஆ செய்தால் அதை ஏற்றுக்கொள்வதாக சொல்றா. எனவே என்ன செய்யணும்னு சொன்னா அந்த நேரத்தில் நாம் ரொம்ப முக்கியத்துவத்தோடு வரணும். அதற்கடுத்து ஜுமாவுடைய இந்த தொழுகைக்கு வரும் பொழுதே நபி அவர்கள் சொன்ன எத்தனையோ சுன்னத்துகள்ல ஒரு விஷயத்தை நபி அவங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. ஒரு நாள் ஜுமாவுடைய தொழுகையில பாக்குறாங்க, சஹாபாக்கள் எல்லாருமே அதே வேலை செஞ்ச ஆடையோட வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. வியர்வை நாற்றம் இருக்கு, அது எல்லா பக்கம் பார்த்தா அங்கங்க அழுக்கா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களா, ஏன் உங்கள் யாருக்கும் இந்த சக்தி கூட கிடையாதா? உங்களில் யாருக்கும் இந்த சக்தி கூட கிடையாதா? ஜும்மாவிற்கென தனி ஒரு ஆடை வாங்கி அதை ஜும்மாவிற்கென அணிந்து வரட்டும் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. அப்போ நபி அவர்கள் ஜும்மாவுடைய தொழுகைக்கு இந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்கள். அதனால என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த ஜும்மா அப்படிங்கிறது கடமை அப்படிங்கிறத தாண்டி கடமை என்பதை தாண்டி இந்த ஜுமாவுடைய நாள் எத்தனையோ பரக்கத்துகளை இழுத்து வரும், அல்லாஹுடைய ரஹ்மத்தை இழுத்துட்டு வருது, நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுது. இந்த ஜுமாவுடைய நாள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் இடத்துல நிரப்பமான கூலிகள் வழங்கப்படுது என்பதை எல்லாம் என்ன செய்யணும் சொன்னா நம் மனதில் நிறுத்தி கொண்டு இந்த ஜுமாவுடைய நாளை ரொம்ப என்ன செய்யணும் சொன்னா முக்கியத்துவத்தோடு நாம் இந்த நாளை கழிக்க வேண்டும். அதற்கடுத்து ஜுமாவுடைய தொழுகைக்கு விரைந்து வரக்கூடிய நல்ல பழக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும். மீண்டும் நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வருவது நம்முடைய அடுத்த தலைமுறையினருடைய இந்த நைன்த்திலிருந்து காலேஜ் வரைக்கும் படிக்கக்கூடிய இந்த மாணவருடைய ஜுமாவை பற்றி சமூகம் ஒரு கணம் உட்கார்ந்து என்ன செய்ய சிந்தித்து அவர்களுடைய இந்த ஜுமா விஷயத்தில் கவலை கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. எதிர்காலத்தினுடைய நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கப்பட்டுள்ளவர்களாக உருவாக்குவானாக. அதற்கு நம்மை ஒரு சிறந்த காரணியாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹும் சுன்னத்துல்லாஹும்.